ஹாய் எவ்ரிவன், TNTETலையும் TNPSCயிலும் பல முறை கேட்கப்பட்ட இந்த கேள்வி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். மூன்று போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே 40 வினாடி, 60 வினாடி, 72 வினாடிகளில் ஒளிர்கின்றன. அவ்விளக்குகள் அனைத்தும் காலை 8 மணிக்கு சந்திப்புகளில் ஒன்றாக ஒளிர்ந்தன எனில் மீண்டும் அவை எப்போது ஒன்றாக ஒளிரும்? மொத்தம் 3 சிக்னல் இருக்குங்க. அதில் மொதல் சிக்னல் வந்து 40 வினாடிக்கு ஒரு தடவை கலர் சேஞ்ச் பண்ணி மாறுது. அடுத்த சிக்னல் வந்து 60 வினாடிக்கு ஒரு தடவை கலர் சேஞ்ச் பண்ணுது. அதுக்கு அடுத்த சிக்னல் 72 வினாடிக்கு ஒரு தடவை கலர் சேஞ்ச் பண்ணுது. இது 8 மணிக்கே அட் எ டைமில் ஒன்றா எரிந்தால் மீண்டும் எப்போது ஒன்றாக எரியும்? இதான் கேள்வி. முதல்ல இது மூணுத்துக்கும் நாம் LCM கண்டுபிடிக்கணும். 40, 60, 72. LCM ரெண்டாம் பட்டாலே போடுறேன். 2, 20, 30, 36. மீண்டும் ரெண்டாம் பட்டால போட்டுடலாமா? 10, 15, 18. இப்போ நான் மூணாவது பட்டால போடுறேன். இல்லை, திரும்பவும் ரெண்டே போடுவோம். ஐ 2 10, 15 அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9. இப்போ ஐந்தாம் வாய்ப்பாடு 1 3 9 அப்படியே வந்துடும். இப்போ மூணாம் வாய்ப்பாடு 1 1 3. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடு 1 1 1. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பெருகிறோம். 8 8 5 40, 3 40 120, 120 3ஆல் பெருக்குனா 360. ஸோ LCM 360. அதாவது அடுத்த 360 வினாடிகள் கழித்து, ஏன் சார் வினாடி கணக்கில் வினாடி தானே இருக்கு, 360 வினாடிகள் கழித்து ஒன்றாக எரியும். ஆனால் இங்கே நிமிடங்களில் ஆன்சர் கொடுத்துருக்கே. அப்போ என்ன பண்ணணும்? வினாடியை நிமிடமாக மாற்றுவதற்கு 60ஆல் டிவைட் பண்ணணும். 6 6 36, 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகுது? 6 நிமிடம். ஸோ ஏற்கனவே 8 மணிக்கு ஒன்றா எரிஞ்சுது. அடுத்தது 6 நிமிடம் கழித்து ஒன்றா எரியும். அப்போ 8 மணி 6 நிமிடம் என்பது தான் சரியான விடை. ஆப்ஷன் 3.